ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை மாவு வச்சு ஒரு பாயாசம் தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணுறத பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு போட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் நாம் நல்லா கலக்கிக்கலாம். இந்த பதத்துக்கு கலக்கிக்கலாம். அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்க வச்சிக்கலாம். கரைச்சி வச்ச மாவை வந்து இப்போ ஊற்றி நல்லா கொதிக்க கொதிக்க வச்சு நல்லா கலக்கிக்கலாம். நூறு கிராம் வெல்லம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து சுக்கு போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு வந்து வேக வச்ச பாசிப்பருப்பு வந்து போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.